தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்காங்க பாட்டி. சரி, தீபாவளி முடிகிற வரையும் தான் இது எல்லாமே இருக்கணும்னு நினைக்கிற சேதுவும் தீபாவளிக்காக இங்கே தமிழ்ச்செல்வி மலர் எல்லாமே இந்த வீட்டுக்கு வரத்தான் செய்கிறாங்க. தனம் வரைக்கும் தனமும் இந்த வீட்டுக்குள்ளே தமிழ்ச்செல்வி கூட ரொம்ப சந்தோஷமாக தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் வராங்க. கூடவே இங்கே சேது சேதுவும் இங்கே தனத்துக்கும் இடையில ஒரு சின்ன பாண்டிங், அதாவது இங்கே அண்ணன் தங்கச்சி போல் பழகுற மாதிரியான ஒரு விஷயம் நடக்க தான் செய்யுது. இதெல்லாம் பார்த்த ஈஸ்வரி, இது எதுக்கடி ஒன்றும் இல்லாதவளையெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து வச்சு இந்த மாதிரி தீபாவளியெல்லாம் செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா. அம்மா, இது என்ன தொடர்கதையாக இருக்க போகுது? தீபாவளி முடிஞ்சதும் இதுங்களையெல்லாம் அந்த அவுட் ஹவுஸ்க்கு விரட்டி விட்டுற வேண்டியதான். தமிழ்ச்செல்வி மலர் இந்த தனம் இதுங்களெல்லாம் பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட சித்ரா சொல்ல, எனக்கும் தாண்டி இந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை, எப்படா இந்த தமிழை செய்து கூட சேர்த்து வைக்கலான்னு பார்த்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா நானும் பார்க்கும் போதெல்லாம் எப்போ பாரு தமிழ்ச்செல்வியை பற்றியே பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்ல, சீக்கிரமாகவே இதுக்கு ஏதாவது முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இங்கே ஈஸ்வரியும். அதுவும் இல்லாமல் இந்த மலர் வேற நம்ம பையனுக்கு நடக்கிற கல்யாணத்தில் ஏதாவது குளறுபடி பண்ணிடுவாளோன்னு நினைக்க நினைக்க பயமாவே இருக்குன்னு சொல்ல, பேசாம மலர் கை காலை உடச்சி அந்த அவுட் ஹவுஸில் இருக்க வச்சலான்னு கூட எனக்கு அப்பப்போ தோணுதடின்னு சொல்ல, நீ சொல்கிறதும் சரிதாம்மா, பேசாம மலருக்கு ஏதாவது ஒரு ஏற்பாட்டை பண்ணிட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாண்டி, இன்னைக்கு இந்த தீபாவளியில் போன வருஷம் நாம் தமிழ்ச்செல்விக்காக ஒரு பெரிய ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணோம், அது நடக்காமலே போயிடுச்சு. ஆனால் இந்த தடவை மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு சொல்ல, என்னம்மா திரும்ப ஏதாவது நாட்டு வெடி வாங்கிட்டு வந்து வைக்க போகிறோமான்னு சொல்ல, வேணாண்டி அந்த வம்பே வேணாம், ஏன்னா இந்த வீட்டில் இப்போ நம்ம எல்லாரும் ஒன்றா தான் வெடியெல்லாம் கொளுத்த போகிறோம், பிரச்சனை நமக்கும் தான், அந்த வேலையை மட்டும் நம்ம பார்க்கவே கூடாது, வேற ஏதாவது ஒரு வழியை ஏற்பாடு பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே சித்ரா வந்துட்டு யோசிக்கிறாங்க. சித்ரா ஈஸ்வரி ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளே வந்த தனம் வந்துட்டு அங்கே இங்கேயும் ஓடி வீட்டுக்குள்ளேயே விளையாடிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. என்னடி சின்ன பிள்ளையா நீ இப்படி ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்கேன்னு அங்கே தமிழ்ச்செல்வி திட்டேன். அக்கா அவுட் ஹவுஸ்குள்ளே இருந்து போர் அடிச்சிருச்சு இல்லைக்கா, இங்கே ஜாலியாக இருக்குக்கா அப்படின்னு சொல்ல, தனம் உனக்கு இங்கே இருக்க பிடிச்சதுன்னா நீ இங்கே இருமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே சேதுவும் சேது சொன்னதை கேட்டேன், இல்லை மாமா அக்காவுக்கு துணையாக தானே நான் இருக்க வந்திருக்கேன், அக்கா கூட இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனமும் அந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த சித்ராவுக்கு தாமரைக்கு தான் எதுவுமே பிடிக்கல. தாமரை தனத்தை பார்த்துட்டு, ஹேய் இங்கே என்ன, எங்கள் ரூமுக்கு எதுக்கு வந்த நீ அப்படின்னு சொல்லி கேட்க, இது உங்கள் ரூம்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுன்னு சொல்கிறாங்க. என்ன எதையாவது ஆட்டையை போட்டுட்டு போகலான்னு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தாமரை கேட்க, ஆட்டையை போடுறதெல்லாம் எனக்கு எந்த விதத்துலையும் பழக்கம் இல்லாத ஒரு விஷயம், அந்த மாதிரியான ஒரு விஷயத்த நான் கனவுல கூட நினச்சி பார்க்க மாட்டேன்னு சொல்ல, ஆமாம்மா இப்படி தான் சொல்லுவீங்க, கடைசியில் பார்த்தா இங்கே ரூமில் இருக்க ஏதாவது ஒரு பொருளை களவாடிட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி அங்கே தாமரை திட்டம், இங்கே பாரு என் ரூமுக்கு வர வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ரூமுக்கு வரணும்னு எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, அதுக்காக நான் வரவும் மாட்டேன் அப்படின்னு சொல்ல, பாருமா எவ்வளோ திமிரா பேசுகிறா பாருன்னு சொல்லும்போது, என்னடி ஏன் பொண்ணுக்கிட்டே நீ திமிரா பேசுவியான்னு அங்கே தனத்தை அடிக்க கையை ஓங்குறாங்க அங்கே சாவித்திரியும். அந்த நேரத்தில் அங்கே தமிழ்ச்செல்வி வந்து கையை இங்கே பதிலை பிடிக்க, என்ன என் தங்கச்சிக்கு நான் இருக்கேன், உங்கள் விருப்பத்துக்கு யாரை வேணாலும் அடிக்கலாம், யாருக்கிட்ட வேணாலும் கையை ஓங்கலான்ற ஒரு நிலைமையை இதோட மாற்றிக்கோங்க, எனக்கும் கை இருக்கு, நானும் அடிக்க செய்வேன் அப்படின்னு சொல்ல, என்ன திமிரா பேசுகிறா பாருமா, இவளும் இவ அக்கா காரியும் ஒன்றுமே இல்லாத இடத்துல இருந்து வந்தவளுக இந்த வீட்டுக்குள்ளே வந்தது எம்பிட்டு திமிரா பேசுகிறாளுக பாருங்கன்னு சொல்லும்போது, இங்கே பார், எதுவாக இருந்தாலும் எங்களை பற்றி மட்டும் பேசு, தேவையில்லாமல் என் குடும்பத்தை பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காதன்னு சொல்ல, அப்படி தாண்டி பேசுவேன், உன் அப்பா ஒரு குடிகாரன், ஊர் முழுக்க எங்கள் அண்ணன் பேரை சொல்லி அப்புறம் அது மூலமாக பணத்தை வாங்கி வச்சுட்டவன், உன் அம்மா ஊரில் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் ஏமாத்திட்டு திரியிறவன், மொத்தத்தில் உன் குடும்பமே ஒரு ஒன்றுமே இல்லாத குடும்பம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுக்கிட்டு இருக்க எங்கள் தமிழுக்கு கோவம் வந்து பலான்னு ஒரு அறைய பக்கத்தில் இருக்க தாமரை கண்ணத்தில் விட, இதை பார்த்து சாவித்திரி அதிர்ந்து போய் நிற்க, வலிக்குதான் இல்லையா, உன் பொண்ணு மேலே கையை வச்சா உனக்கு எவ்வளோ வலிக்குமோ அதை விட அதிகமாகவே என் குடும்பத்தை பற்றி பேசினா எனக்கு வலிக்கும். என் அப்பா தப்பு பண்ணியிருக்காரு, அதுக்கான தண்டனை அனுபவிச்சிட்டாரு, நீ பண்ண தப்பையே இன்னும் திருத்திக்காதப்போ என் அப்பாவை பற்றி பேசுறதுக்கான உரிமை உனக்கு என்ன இருக்கு? உன் பொண்ணை வச்சு நீ பண்ண ட்ராமாலாம் எல்லாருக்குமே தெரியும், முதல்ல அதை முதல்ல ஞாபகம் வச்சுட்டு பேசு. ஒரு பொண்ணை பெற்றா அந்த பொண்ணு சரியாக பெற்றிருக்கோம், சரியாக வளர்த்துருக்கோன்ற ஒரு எண்ணம் உனக்கு இருக்கணும். ஆனால் எங்கள் அம்மா அப்பாவுக்கு அதை விட ஒரு சந்தோஷம் எங்களுக்கு எங்கள் மூலமாக எங்களுக்கு கிடைக்கிது, அதுவே எங்களுக்கு போதும். சொத்து பற்றி இது மூலமாக தான் சந்தோஷமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதை தாண்டின சந்தோஷம் எங்கள் வீட்டில் கிடைக்கவும் செய்யுது. நிவாதானம் அப்படின்னு தனத்தை கூட்டிட்டு அங்கேருந்து தமிழ் போக, இன்னம்மா என்னை அடிச்சுட்டு போறான் நீ பார்த்துட்டு நிற்கிறேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு அதை அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாமல் சாவித்திரி நின்றுட்டு இருக்காங்க. தாமரை அடி வாங்கிட்டு நிற்கவும் செய்கிறாங்க. இதுக்கிடையில தான் ஈஸ்வரியுமே இன்னொரு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துக்கு போகிற எங்கள் சாவித்திரி தாமரை இந்த தமிழ்ச்செல்வியை சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்ல, என்ன தாச்சி திடீர்னு தமிழ் மேலே அம்புட்டு கோவப்பட்டு பேசுறியேன்னு சொல்லிட்டாங்க. ஈஸ்வரி கேட்க, இல்லை எப்போதும் இருக்க கோவம் தான், தனியாக என்ன கோவம் வந்துட போகுது குடும்பத்தோட, இது என்னமோ அவ வீடு மாதிரி வந்து இங்கே சட்டத்திட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கால, அவளுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஏற்பாட்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பிளான் பண்ணுறது மலருக்கு, மலர் இந்த வீட்டுக்குள்ளே வந்ததும் பிடிக்கல, அதே போல் இங்கே திரும்பவும் போசு வாழ்க்கையில் வந்துடக்கூடாதுன்றதுக்காகவும் அவளை ஏதாவது ஒன்று பண்ணி அந்த வீட்டில் இருக்க வைக்கணும், போசு கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவன் எழுந்து நடக்காத மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே ஏற்பாடு பண்ணுறாங்க. என்ன தாச்சி என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, எதை எங்ககிட்டேருந்து மறைக்கிறேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அப்படின்னு சித்ரா தயங்கி நிற்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கும் தமிழ் மேலே இருக்க கோவம் தான், அவளை ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த எண்ணெயை கொண்டு வந்தோம். இவ இப்படியே தானே நடந்து வருவா, இந்த எண்ணெயை கீழே ஊற்றி விட்டா கீழே வழுக்கி விழுந்து கை கால் அடிபட்டு எழுந்திருக்கவே முடியாத அளவுக்கு அவள் கிடப்பாள்ல அப்படின்னு சொல்ல, அதை இங்கே ஊற்றி என்ன பண்ணுறது, கிச்சனுக்கு எதுக்காக தமிழ் வர போகிறான், இங்கே வந்து வேலை பார்க்க போகிறதே மலர் தானே, அப்புறம் இங்கே மோனா தாச்சி இவங்களும் தானே வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் இல்லம்மான்னு இங்கே தாமரை சொல்ல, இங்கே மலர் கண்டிப்பாக வருவா, அது எங்களுக்கு தெரியும், பின்னாடியே இந்த தமிழும் வருவா, பார்த்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரியும். மலர் மலர் தான் வரணும், மனசுக்குள்ளே கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே இருக்காங்க, தமிழ் வரக்கூடாது, மலர் இங்கே வந்து அடிபட்டு கிடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த தமிழ்ச்செல்வி இந்த எண்ணெயில் காலை வச்சு வழுக்கி விழுந்து அடிபடணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் அவங்களும் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தா மலர் வராங்க, பின்னாடியே பார்த்தா தமிழ்ச்செல்வி வராங்க. தமிழ்ச்செல்வி அங்கே கிடக்க எண்ணெயை பார்த்துறாங்க. அக்கா பார்த்து போங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போக தமிழை வந்துட்டு வழுக்கி கீழே இங்கே பின்னாடியே விழுந்துடுறாங்க. இதை பார்த்ததும் இங்கே முன்னாடி காலடி எடுத்து வைக்க போகிற மலரு பின்னாடி விழுந்துட்ட தமிழை பார்க்கறதுக்காக ஓடி வர்றதுனால அந்த எண்ணெயில் வழுக்கி விழாமல் தப்பிக்கவும் செஞ்சிடறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ஓடி வராங்க. எல்லாருமே ஓடி வர இங்கே தமிழ் விழுந்திருக்க பார்த்ததும் என்னடி ஆச்சு அப்படின்னு கேட்க, என்னன்னு தெரியலா, இங்கே பின்னாடியே வந்த தமிழ் வழுக்கி விழுந்துட்டான்னு சொல்ல, அக்கா காலு அங்கே முன்னாடி எண்ணெய் ஊற்றிருக்கா, அக்கா கீழே விழுந்துருவாங்கன்னு சொல்லி தான் நான் கூப்பிட்டேன்னு இங்கே தமிழ் சொல்ல, என்ன தமிழ் நான் விழுந்தா எனக்கு என்ன ஆக போகுது, நீ எப்படி கீழே விழுந்துட்டியே, உனக்கும் குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாச்சும் பண்ணுதா தமிழ்னு சொல்ல, அக்கா லேசாக வயிறு வலிக்குதுக்கான்னு சொல்ல, ஏற்கனவே இப்படி தான் அந்த வீட்டில் வழுக்கி விழுந்தா அடிபட்டு கிடந்த, இப்போ பாரு திரும்பவும் இங்கே தீபாவளி நேரத்தில் இப்படி வழுக்கி விழுந்துட்டியே தமிழ் அப்படின்னு எங்கள் அப்பத்தா சொல்ல, தீபாவளி தான் முடிஞ்சிட்டே அம்மாச்சி, எப்படியுமே நாங்கள் அந்த வீட்டுக்கு போதானே போகிறோம்னு எங்கள் மலர் சொல்கிறாங்க. இதுக்கிடையில டேய் சேது இங்கே வாயா அப்படின்னு சொல்ல சேது ஓடி வந்து பார்த்தா தமிழ் அழுதுட்டு இருக்கதை பார்த்ததும் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இவ வழுக்கி கீழே விழுந்துட்டானான்னு சொல்ல, இவளுக்கு இதே வேலையாக போச்சு, கீழே பார்த்து நடக்கவே மாட்டாளான்னு சொல்ல, இல்லை இல்லைங்க ஐயா என்னையை காப்பாற்ற போய் தான் தமிழுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு மலரு சொல்ல, ரெண்டு பேருக்குமே எதுவுமே ஆக மாட்டேதேன்னு ரெண்டு பேரும் அங்கே நின்று வயித்தெரிஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே காரை அடியா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்ல, அம்மாச்சி நீ வீட்டிலே இருங்க நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு மலர் தான் கூட போகிறாங்க. ஆமாம்மா நீ வீட்டில் இரு, தீபாவளி இப்போ தான் முடிஞ்சிருக்கு, அதுவும் இல்லாமல் உடம்புக்கும் முடியலைன்னு சொல்லிட்டு இருந்தேன், நீ வீட்டில் இரு அவங்க போயிட்டு வரட்டும்னு ராஜாங்கம்மா சொல்ல சேது தான் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. கூடவே மலரும் போகிறாங்க. மலரும் போனதுக்கு பிறகு அங்கே வந்துட்டு ஸ்கேன் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்கிறதுனால ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துட்றாங்க. பண்ணி பார்த்ததுக்கு பிறகு இங்கே மலரை தான் உள்ளே கூப்பிடுறாங்க. இல்லை நீங்கள் எதுவாக இருந்தாலும் சேது ஐயா கிட்டே சொல்லுங்கள், நான் அவரை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்ல, இல்லை மலர் நீயே போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வான்னு சொல்ல, இல்லையா எனக்கு எதுவுமே புரியாது, நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்னு அங்கே மலரும் சொல்ல, மலரும் சேதுவை கூட்டிகிட்டு உள்ளே போகிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் பார்த்தேன், இது ரெண்டாவது தடவை இந்த மாதிரி விழுந்திருக்காங்க, இன்னும் கொஞ்சம் அவங்கள கூட இருந்து கவனமாக பார்த்துக்கோங்க, ஒரு குழந்தை இருந்தால் பிரச்சனை இல்லை, ரெண்டு குழந்தைய தாங்கிக்கிட்டு இருக்க அந்த கர்ப்பப்பை ரொம்ப கொஞ்சம் சக்தி வாய்ந்ததாக இருக்கணும், இப்படி அவங்க டேமேஜ் ஆகி கீழே விழுந்துட்டே இருந்தாங்கன்னா பிரச்சனை அவங்களுக்கு மட்டும் இல்லை, வயிற்றுக்குள்ளே இருக்க அவங்க ரெட்டை குழந்தைகளுக்கும் தான் அப்படின்னு டாக்டர் சொல்ல, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெண்டு குழந்தை அப்படின்னு கேட்க, என்னம்மா ஏற்கனவே ரெண்டு தடவை ஸ்கேன் பண்ணியாச்சே, இதுக்கு மேலே என்ன இதை தெரியாத மாதிரி புதுசாக கேட்குறீங்க, தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெண்டு குழந்தை தான் வளருதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் தானே வந்து செக் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, ஆமாம் நாங்கள் வேறு டாக்டர் கிட்ட தான் பார்ப்போம்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு இன்றைக்கி உடம்புக்கு சரியில்லை, அதனால தான் நான் இன்றைக்கி டியூட்டிக்கு வந்தேன், ஏற்கனவே ரெண்டு தடவை ஸ்கேன் ரிப்போர்ட் இங்கே தான் எடுத்திருக்கீங்க, அதோட அட்டாச்மெண்ட் தான் இங்கே இருக்கேன், நான் தான் பார்த்தேனே அப்படின்னு சொல்ல, இவங்க புது டாக்டர்ன்றதுனால உண்மை எல்லாத்தையுமே எங்கள் மலர்கிட்டையும் சேதுக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. சேதுவும் மலரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட்ட சேதுவுக்கும் அளவு கடந்து சந்தோஷம். ஆனால் அதை வெளிக்காட்டிக்காமல் இருக்க, இது தமிழுக்கு தெரியுமா தெரியாதா எதுவுமே தெரியலைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த ரிப்போர்ட் எல்லாத்தையுமே பார்த்துருக்க மாட்டாங்களா தமிழும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க, தமிழ் இப்போ தானே படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கு இதை பற்றி என்ன தெரிய போகுதுன்னு நினச்சிட்டு நேராக மலர் உள்ளே போகிறாங்க. என்ன தாக்கா குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்ல, இல்லை தமிழ் குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, என்னக்கா என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு மலர்கிட்ட வந்து தமிழ் கேட்குறாங்க. ஏன் தமிழ் உண்மையிலேயே உனக்கு தெரியாதா இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறியான்னு சொல்லி கேட்க, என்னாச்சுக்கா சொல்லுங்கக்கான்னு சொல்ல, உன் வயிற்றுல ரெண்டு குழந்தை வளருது உண்மை தானே, ஏன் அதை நீ எங்ககிட்ட யார்கிட்டையும் சொல்லலைன்னு சொல்ல, என்னக்கா சொல்கிறீங்க ரெட்டை குழந்தையான அதிர்ந்து போய் கேட்குறாங்க.
என்ன தமிழ் உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்க, சத்தியமாக எனக்கு தெரியாதுக்கா, ஆனால் ரெண்டு பக்கமுமே எனக்கு குழந்தையோட அசைவு தெரியும், ஆனால் இரட்டை குழந்தைன்றது எனக்கு நீங்கள் சொல்லி தான் தெரியுது அப்படின்னு சொல்ல, ஓ இதை தான் பாட்டிக்கும் அம்மாவுக்கும் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயமா, அவங்க டாக்டர் கிட்ட எனக்கு தெரியாமல் பேசின விஷயம் கூட இதுதானா அப்படின்னு நினச்சி தமிழ் அதிர்ந்து போய் நிற்க உள்ளே வந்து சேது வராங்க. சேது வந்தவங்க தமிழை பார்த்துட்டு இருக்க உள்ளே இருக்க மலர் கிளம்பி வெளியே போகிறாங்க. சேது பக்கத்தில் வந்து உட்கார, இனி நீ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தமிழ், இந்த மாதிரி கவனம் இல்லாமல் இருக்காத, ரெண்டு குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கவன், ரெண்டு குழந்தைங்கயும் நல்லபடியாக அந்த உலகத்துக்கு வந்து பிறக்கணும், என்னுடைய குழந்தைங்களை பத்திரமா கொண்டு வர பொறுப்பு உன்கிட்ட இருக்கு, உன் மேலே எனக்கு கோவம் இருக்கலாம், ஆனால் குழந்தைங்க மேலே எனக்கு எந்த கோபதாபங்களும் இல்லை அப்படின்னு சேது சொல்ல, இந்த குழந்தைய தான் குழந்தைன்னு ஏற்றுக்கணுன்னு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன், இவர் இப்படி என்கிட்ட மட்டும் சொன்னால் பத்தாது, இந்த ஊர் உலகத்துக்கு முன்னாடி இது ஏன் குழந்தைன்னு அவர் வாயால் சொல்லணும், அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி இங்கே தமிழ்ச்செல்வியையும் பார்க்க ரெண்டு குழந்தைங்கன்ற சந்தோஷம் எங்கள் சேதுவுக்கும் இருக்குது, தமிழ்ச்செல்விக்கும் இருக்குது. இந்த விஷயத்த அம்மாச்சி எதுக்காக மறைச்சாங்கன்னு தெரியலேன்னு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. தமிழ்ச்செல்விக்கே இந்த விஷயம் இப்போ தான் தெரியும்னு சேதுவுக்கும் அப்போ தான் தெரியுது. குழந்தைய பற்றின சந்தோஷம் இருக்கவும் செய்யுது. அதே போல் வீட்டில் இருக்க அம்மாச்சிக்கு ஐயோ ஸ்கேன் ஏதாவது எடுக்க பார்க்க சொன்னாங்கன்னா ரெட்டை குழந்தைன்ற விஷயம் தெரிஞ்சிருமோன்னு பயந்து போய் வீட்டில் இருக்க மலர் ஓடி வந்து விஷயத்தை அம்மாச்சிக்கிட்ட தனியாகவே கூப்பிட்டு கேட்க, அப்போ தமிழுக்கு தெரிஞ்சிட்டான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இன்னைக்கு டாக்டர் வேறு டாக்டர் வந்தாங்க, அவங்க சொன்னதுனால தமிழுக்கு விஷயம் தெரிஞ்சிடுச்சுன்னு சொல்ல, தமிழ் இப்போ என்னை பார்த்து கேள்வி கேட்டால் நான் என்ன சொல்ல போகிறேன்னு தெரியலேன்னு அப்பத்தா குழம்பி போய் உட்காந்துருக்காங்க. தமிழ்ச்செல்விக்கு அளவு கடந்த சந்தோஷம் வீட்டில் இருக்கிறது மட்டும் இல்லை, தனத்துக்கிட்டையும் அதை சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்க தான் செய்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க போனதுக்கு நடுவில் இந்த தாமரை தான் அதில் திரும்ப வழுக்கி விழுந்து கை கால் பிசவு ஏற்பட்டு அடிபட்டு நடக்க முடியாமல் உள்ளே படுத்திருக்கவும் செய்கிறாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்ட எங்கள் தாமரைக்கும் சரி வயித்தெரிச்சல் பட்டு உட்காந்துருக்க சாவித்ரி, ஈஸ்வரி, தா அந்த சித்ரான்னு எல்லாருமே ரொம்ப ஒரு வயித்தெரிச்சலாக இருக்காங்க. தமிழ்ச்செல்விக்கு நடக்கிற நல்லதை நினச்சும் மலருக்கு அடிபடலேன்ற நினச்சும், ஆனால் அதே நேரத்தில் எங்கள் தாமரை தான் அடிபட்டு கிடக்குறாங்க. இப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டிய பொண்ணு அடிபட்டு வீட்டிலேயே கிடந்தா நான் என்ன பண்ணுவேன்னு ஒரு பக்கம் சாவித்ரி புலம்பிக்கிட்டு இருக்கேன். எண்ணெயை ஊற்றுனது எவடேன்னு சொல்லிட்டு அங்கே கேள்வி எழும்புது. அப்போ தான் தனம் வந்தவங்க சொல்கிறாங்க, அந்த இடத்துல எண்ணெயை ஊற்றுனது வேற யாரும் இல்லை, இந்த சித்ரா அக்காவும் இந்த ஈஸ்வரியும் தான் அப்படின்ற மாதிரி கையை நீட்டேன். இவளுங்களா, இவளுங்க எதுக்கு எண்ணெயை ஊற்றணும்னு சொல்லிட்டு இருக்கேன், இவங்க ரெண்டு பேர் தான் எண்ணெயை ஊற்றுனாங்க, மாடியில இருந்து நான் பார்த்தேன், கீழே நான் ஓடி வரத்துக்குள்ள அதுக்குள்ள அக்கா இங்கே வழுக்கி விழுந்து மலர் அக்காவுக்கும் அந்த எந்த ஆபத்தும் இல்லாமல் ஏற்பட்டுடுச்சு, என் அக்காவுக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சு உங்க யாரையும் நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன்னு தனமும் சொல்லிட்டு இருக்காங்க. மாடியில் ஓடி ஆடி எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தப்ப தான் தனம் இந்த விஷயத்த கவனிச்சிருக்காங்க. கீழே ஓடி வரத்துக்குள்ள அதுக்குள்ளே இங்கே தமிழை விழுந்துட்டாங்க.
இதனால் ரொம்ப கோவப்பட்ட தனமும், என் அக்காவுக்கு ஏதாவது ஆகணும்னு தானே இந்த மாதிரி பண்ணீங்க, இந்த வீட்டுக்குள்ளே எங்கள் அக்கா இருக்கிறதே நல்லதில்லை, நாங்கள் எல்லாரும் அவுட் ஹவுஸில் இருந்துக்கிறோன்னு சொல்ல, இங்கே இருங்கடி, அவுட் ஹவுஸில் இருக்க வேண்டியது நீங்கள் கிடையாது, இவளுங்க தான், தப்பு பண்ணால் தண்டனை உடனேக்குடனே கிடைச்சாகணும், இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரி சித்ராவுக்கு சரியான தண்டனை நானே கொடுக்குறேன், ராஜாங்கம் இந்த வீட்டுக்கு என் மகனாக ஒரு ஒரு வித வித விஷயத்தை செய்யலாம், உன் புள்ள எல்லாருடைய உயிரையும் காப்பாற்றிருக்கலாம், அந்த நினப்பெல்லாம் தூக்கி போட்டுரு, இந்த மாதிரி இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு என்ன வேணாலும் செய்யலான்ற ஒரு நினப்பு உனக்கு இருக்குல்ல, அதை அடியோட நிறுத்தணும்னா கிளம்பி போங்கடி அந்த வீட்டுக்குன்னு சொல்ல, இல்லை மச்சி அப்படின்னு எங்கள் தமிழ்ச்செல்வி சொல்ல, ஏய் இருடி நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பி விட்டுறாங்க, அவுட் ஹவுஸ்க்கு போய் இருந்துக்கிடுங்கன்னு. எங்கள் தமிழ்ச்செல்வி மலர் அதுக்கு பிறகு தனன்னு எல்லாருமே இதே வீட்டில் அவங்க இருந்த அறையிலேயே இருக்கவும் செய்கிறாங்க.